இதுக்கு மேலேயும் மீனா தாமதப்படுத்தாம இந்த தங்கமயில கண்டிச்சு வச்சாதான் தங்கமயில் கொஞ்சமாவது திருந்துவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயில் முழு நேரமா சரவணன் கிட்ட வந்து உங்க தம்பி கிட்ட பேசிட்டீங்களா, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு, இன்னும் நீங்க உங்க தம்பியை கண்டிச்சு வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தங்கமயில் விடாம பிடிவாதமா இப்படி சொல்லவும் வேற வழி இல்லாம சரவணன் வந்து கதிர்கிட்ட பேச போறாரு. ஆனா தங்கமயில் சொன்ன ஒரு விஷயத்த கூட அவர் கதிர்கிட்ட கேட்கல. அவர் வந்து கதிர்கிட்ட ரொம்பவே உரிமையா, ஏன்டா இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, ஏன் நைட்ல இவ்வளவு நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, உடம்ப பாத்துக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரவணன் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆனதால தங்கமயில் வந்து எப்படி இந்த வாட்டி கண்டிப்பா கதிரை கண்டிச்சிட்டு தான் வருவாரு, அப்பதான் கதிருக்கும் நம்ம மேல பயம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திருப்பி வர சரவணன் வந்து கதிர் இந்த சின்ன வயசுல இவ்வளவு கஷ்டப்படுறான், நான் கூட அவ்வளவு கஷ்டப்பட்டதில்ல, அவனை பார்க்கவே பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு கதிரை பத்தி பாசிட்டிவா சொல்லிட்டு பேசாம படுத்துறாரு. நம்ம போட்ட திட்டப்படி எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு தங்கமயில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சென்னை ட்ரைனிங் முடிச்சுட்டு செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட செந்தில் மீனாவும் பீச்சுக்கு போன விஷயத்தை போட்டு விட்டாங்க. அந்த கோவத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்த பாண்டியன் வந்து செந்தில பார்த்ததும் நான் சொன்ன வேலை எல்லாம் முடிக்காம அப்புறம் ஏன் பீச்சுக்கு போனேன், போன் பண்ணா எடுக்க தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லி கண்டபடி மீனா முன்னாடியே திட்டிடுறாரு. செந்தில் பாண்டியன் கிட்ட திட்டு வாங்குறத மீனானால பொறுத்துக்க முடியல. வேற வழியே இல்லாம அவங்களும் செந்தில் கூட சேர்ந்து அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே சாக்காயி நிக்கிறப்ப பாண்டியன் செந்தில திட்டுறதை பார்த்து தங்கமயில் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் சிரிச்சுக்கிட்டு இருந்ததை மீனாவுமே பாத்துறாங்க. கண்டிப்பா இப்படி எல்லாம் பண்ணா யாரா இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும். மீனாவை செந்தில போட்டு விட்டது மட்டும் இல்லாம வீட்டுல செந்தில் திட்டு வாங்குறப்ப அவரை பார்த்து சிரிக்கிறது அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துமே அதை தெரிஞ்சுக்கிட்டே தங்கமயில் பண்றாங்க. இதுக்கப்புறமும் மீனா கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. அவங்களுக்கு ராஜி கோமதின்னு சொல்லிட்டு வீட்டுல நிறைய சப்போர்ட் இருக்கு. இதனால ராஜி மீனாவும் சேர்ந்து தங்கமயில கண்டிச்சு வச்சாதான் அவங்க திருப்பி இது மாதிரி வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.